வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான chutney recipe தான் பார்க்க போகிறோம். நல்லா காரசாரமாக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம் இது மூணு சுவையும் கலந்த டேஸ்ட்டில் இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். 2 வாரம் வெளில வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகும். நல்லா ஒரு 15 பல் பெரிய பல்லாக எடுத்திருக்கேன் பூண்டு, இதை சேர்த்துக்கலாம். இப்போ அதே மாதிரி ஒரு 10லேருந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இது கூடவே 10 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு நல்ல பெரிய லெமன் சைஸ்க்கு புளி வந்து நார் கொட்டை எல்லாத்தையும் எடுத்துட்டு இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பூண்டு நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. பூண்டெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இதில் கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு நல்லா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கேஸ் அமர்த்திட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். தண்ணிக்கு பதிலாக சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கடாயில் உள்ள எண்ணெயோடு சேர்த்து நான் அப்படியே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். தண்ணி வந்து ஊற்றக்கூடாது. இதுக்கு மேலே உங்களுக்கு அரைக்க கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னா நல்லெண்ணெய் வந்து சேர்த்துட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை. எனக்கு வந்து இது கருப்பு புளி, அதாவது பழைய புளி நான் யூஸ் பண்ணது, அதனால கலர் வந்து இப்படி இருக்குது. நீங்கள் புது புளியாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ரெட் கலரில் கிடைக்கும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் விருப்பப்பட்டிங்கன்னா நீங்கள் அரைக்கும் போது வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த இனிப்பு, புளிப்பு, காரத்தோடு இந்த சட்னி சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.